உண்மையான ஜாதகம் இப்படி இப்போ யாரும் எழுதுறாங்கன்னு எனக்கு தெரியல. என்னை விட ஜோதிடத்தில் யாரும் அதிகமாக படிச்சவங்க இருக்க முடியாது. நான் சொல்கிற செய்தி சில பேருக்கு வருத்தத்தை கொடுக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு வயசு 20, கண்ணதாசனுக்கு வயசு 45. அவர் ஒரு மனிதன் அல்ல, மனிதனாக வாழ்ந்த ஒரு கடவுள். நான் அவரை அப்படித்தான் சொல்லுவேன். ஏன்னா
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். அகத்திய மாமுனிவரால் அருளாசி வழங்கப்பட்டு ஓலைச்சுவடிகள் மூலம் அகத்தியர் ஜீவநாடி பிரம்மஜோதிடம் என்ற முறையில் தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு ஓலைச்சுவடிகள் மூலம் துல்லியமாக கணித்து பலன் கூறி வரும் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் காசிமேஜர்புரம் என்ற பகுதியில் ஸ்ரீ தர்ம சக்கர ஞானபீடம் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் பல ஆன்மீக பணிகளை செய்து வரும் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் தற்போது நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் ஐயா.
itamilthaai டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
நமது நேயர்களுக்கும் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அதை அவர்கள் கேட்க இருக்கிறார்கள். அதற்கு உங்களுடைய விளக்கங்களை அளிங்கள் ஐயா.
ஐயா, நீங்க ஓலைச்சுவடி மட்டும்தான் பாக்குறீங்களா, இல்ல இந்த ஜாதகம் ஜோசியம்லாம் சொல்றாங்களே அதெல்லாம் பாக்குறீங்களா?
என்னை விட ஜோதிடத்தில் யாரும் அதிகமாக படிச்சவங்க இருக்க முடியாது. நான் சொல்கிற செய்தி சில பேருக்கு வருத்தத்தை கொடுக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல. ஜோதிடம் ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப நுணுக்கமாக இப்போ யாரும் பார்க்கறது இல்லை. அதாவது ஒரு குழந்தை ஜனன காலத்தில் தாயினுடைய அந்த தண்ணீர் குடத்திலிருந்து வெளியே வருகிற பொழுது முதல்ல அதனுடைய தலைப்படுகிற பொழுதே அந்த ஜாதகத்தை கணிக்கணும். மண்ணுக்கு வருகிற உலகத்தில் அந்த அந்த நேரம் எதில் வருது அப்படிங்கிறத பார்த்து தான் ஜாதகம் எழுதணும். இப்போ அதை யாரும் கணிக்கிறது இல்லை. குழந்தை வெளியே வந்து எடுத்து இது பண்ணி சுத்தப்படுத்தி ஒரு டைமை சொல்கிறாங்க. ஜாதகம் அப்படிங்கிறது 24 வயசுக்கு மேலே வேலை செய்யாது. 2 முறை ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு சுற்றி வந்துட்டா பாதி தான் அதுக்கு வேல்யூ. அதுக்கப்புறம் 24ல் கல்யாணமான ஒரு பையனை வச்சு சொல்லலாம், அப்புறம் உங்கள் பேரை வச்சு சொல்லலாம். ஜாதகங்கிறது ஒரு பெரிய அளவிடப்பட முடியாத அருட்கலை பொக்கிஷம், அது உண்மை நிறைய இருக்கு. நான் படித்து பார்த்துருக்கேன். ஆனால் அந்த உண்மையான ஜாதகம் இப்படி இப்போ யாரும் எழுதுறாங்கன்னு எனக்கு தெரியல. எழுதுனா அதை முறையாக பார்த்தா ஜாதகமும் உண்மையாக தான் இருக்கும். நாங்கள் ஜாதகம் பார்த்தவங்க தான். ஆனால் இப்போ அதையும் தாண்டி அகத்திய பெருமானே சொன்னீங்க. இப்போ வந்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் என்ன ராசிங்கிறத நாங்கள் சொல்லிடுவோம். உங்கள் ஜாதகத்தை கேட்க மாட்டோம். எடுத்தோன்னு என்ன ராசி நட்சத்திரத்தில் இருக்கான் அப்படிங்க சொல்ல ஆரம்பிக்கும் போது இன்ன ஆன்மாவுக்கு இன்ன நட்சத்திரத்தில் பிறந்த இவனுக்கு இந்த கோயிலுக்கு கும்பிட்டா சரியாயிரும்னு வந்துடும். ஆனால் இந்த ஜோதிட பரிகாரங்கள்ல இந்த யாகம் பண்ணுறது எக்கம் பண்ணுறது இல்லாமல் டைரெக்டாக கடவுளை போய் பார்க்க சொல்லிடுவோம். ஜாதகங்கிறது உண்மைதான். நான் இப்போ அதை பார்க்கறது இல்லை, பார்த்த ஒரு காலத்தில் பார்க்கறது இல்லை. ஆனால் பரிகார பூஜைகள் நிறைய பண்ணி கொடுக்குறேன். இப்போ ஒரு கல்யாணமோ ஒரு வாஸ்துவாளர் இருந்தால் நவக்கிரகத்தை கொண்டு எங்கள் வீட்டில் வச்சு நவக்கிரக பூஜை பண்ணி அந்த நவக்கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த கிரகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கிரகங்களை கேட்டு அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பூஜைகளை செஞ்சு நல்வழிப்படுத்துகிறோம். நிறைய இடங்களுக்கு அந்த நவக்கிரகத்தை நாங்களே அகஸ்தியரை கொண்டாந்து வச்சு பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி அது ஜோதிடத்துக்கு பதிலாக யாகத்துக்கு பதிலாக நாங்கள் நவக்கிரகத்தை கூட்டு வச்சு பூஜை பண்ணி கொடுக்குறோம்.
குற்றாலம் புண்ணிய பூமின்னு சொல்றாங்கய்யா. இதுல வேற சித்தர்கள் வாழ்ந்ததா சொல்றாங்க. அது எது?
இந்த உலகமே புண்ணிய பூமி தான். குற்றாலம் அதிகமான புண்ணிய பூமி. குற்றாலம் அப்படிங்கிறதுக்கு வேளம் வலவந்தபுரம்னு ஒரு ஊர் இருக்கு, பேர் இருக்கு. வேளம்னா யானை, யானை வலவந்தபுரம்னு இருக்கு. புண்ணியங்கள் பெறக்கூடிய தலம்னு இருக்கு. அது புண்ணிய மண் ஏன் சொல்றோம்னா, எம்பெருமானாகிய சிவபெருமானுக்கு 277 சிவாலயங்கள் இருக்கு. நான் இந்த ஒரு ஆலயம் தான் விஷ்ணு ஆலயமா இருந்து சிவாலயமா மாற்றப்பட்டுச்சு. இந்த கோயில் வந்து சங்கு வடிவத்துல தான் இருக்கும். மூலவராக இருக்கக்கூடிய பெருமாளை கன்னிமலையில வச்சிருப்பாங்க விநாயகருக்கு பதில். பெருமாளும் சிவனும் ஒண்ணு போல இருக்கக்கூடிய சேத்திரம். ஆதி குறும்பலாநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய குறும்பலாநாதர் அங்க இருக்காரு. குறும்பலா, நீங்க பலாமரத்தை பார்த்தா அதான் சிவன். தலபுராணத்தோட பாட்டு சொல்லுவாங்க, கிளைகளாய் கிளைத்த பலா கொற்பெல்லாம் சதுர்வேதம். அந்த மரத்தை பார்க்கிற பொழுது அந்த வேதமே சதுர்வேதமா இருந்தோம். கிளைகளாய் கிளைத்த பலா கொப்பெல்லாம் சதுர்வேதம், கிளை ஈன்ற இலையெல்லாம் சிவலிங்கம். அந்த பலாமரத்தை இலையை எடுத்து பார்த்தா சிவலிங்கமா இருக்கும். இலை ஈன்ற கிளை, கிளை ஈன்ற இலை ரெண்டுமே சிவலிங்க வடிவம் தான். காய்க்கின்ற காய் அது சொல்லுவாங்க, கிளை ஈன்ற களையெல்லாம் சிவலிங்கம், வித்தெல்லாம் சிவலிங்கம், சுளையெல்லாம் சிவலிங்கம், முளைத்தெழுந்த சிவக்கொழுந்தை வேண்டுவோமே அப்படிம்பாங்க. இந்த மரம் முழுக்க முழுக்க சிவனாக உள்ள மரம். இந்த குறும்பலா மரத்துக்கு தான் குத்தாலநாதர் மூலம் இருந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. விண்முட்டி நின்ற நன்னகர பெருமாளை மண்ணோடு சமன் செய்தால் வடபகுதி சமநிலைப்படுங்கிறதுக்காக அகத்திய பெருமான் இங்கு வந்து சிவச்சேத்திரமும் வைஷ்ணவ சேத்திரத்தையும் ஒன்றிணைத்த இடம். அதனால இந்த மண்ணுக்கு புண்ணியம் அதிகம். ஏன் புண்ணியம் அதிகம்னா, யோகமாயான சொல்லக்கூடிய சக்தியில முதல் சக்தி பீடமாக இருக்கக்கூடிய தரணி பீடம் இங்கே தான் இருக்கு. 56 சக்தி பீடங்களில் முதன்மையான சேத்திரம் ஸ்ரீ சக்கர மகாமேரு வடிவம் இங்கே தான் இருக்கு. இன்னைக்கு நாகராஜா பாபா சொல்றாங்க இல்லையா, நாகராஜன் பாபான்னு, அவர் இங்கே தான் தவம் பண்ணியிருக்காரு. 6 சித்தர்கள் இங்கே தான் தவம் பண்ணியிருக்கிறாங்க. புண்ணியமே மேவுகிற புண்ணிய தலம் அப்படிங்கிறதுக்கு பேர். ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு இறைத்தன்மை இருக்கும். இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா, உத்தரகோசமங்கை அப்படிங்கிற ஊரில் சிவபெருமானுக்கு பல்லாண்டு பாடி தூங்க வச்சிருவாங்க. ஆனால் அவர் அங்கே தூங்கினாலும் அதிகாலையில் அவர் எந்திரிக்கக்கூடிய இடம் எதுன்னா குற்றாலம் தான். திருக்குற்றாலத்தில் தான் எம்பெருமான் சிவன் கண் விழிச்சு பார்க்கறதாகவும் சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தினுடைய பெருமையை சொல்லும்போது வம்பார் குன்றம், பெரிய மலைகள், நீடுயர் சாரல், உயர்ந்து பெய்யக்கூடிய சாரல், கோல வண்டு யாழ்சை, வண்டுன்னு சொல்லலை கோல வண்டுன்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த ஊரில் இருக்கக்கூடிய வண்டுகள் கூட கலர் கலராக இருக்கும். கோல வண்டு யாழ்சை, அந்த கோல வண்டு பாடுகிற அந்த இசை யாழ் மீட்டது போல இருக்குமா. எப்படி அப்படின்னா, கோல வண்டு யாழ்சை, அந்த பூவில் இருக்கிற தேனை எடுத்துட்டு அந்த வண்டு வரும்போது அந்த தேனுக்கும் அந்த பூ கூடால இருக்கக்கூடிய அந்த தேன் நரம்பு மாதிரியே இருக்குமா. அதனால குற்றாலம் கோல வண்டு யாழ்சை, குற்றாலம் அம்பால் மேய, அந்த அன்பால் அந்த வண்டுகளெல்லாம் ரீங்கரித்து கொண்டு எடுக்கக்கூடிய அந்த தேனிலையிலிருந்து வரக்கூடிய காற்று மோதுகிற பொழுது அற்புதமான ரீங்கார இசை கேட்குமா. இது ஒரு கற்பனை கலந்த பாடலில் உண்மையானது. கோலவண்டு யாழ் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றாலம் மலர்மேய நன்னகர் போற்றும் நமரங்காள். நல்ல ஊரு, நல்ல மக்கள் வாழக்கூடிய இடம். இங்க போற்றக்கூடிய நிலையில எங்க அம்மா குலவாய்மொழி இருக்கான்னு தலபுராணம் சொன்ன பாடல். அதனால இது புண்ணியமான பூமிங்கிறதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நிறைய யாகங்கள் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல சித்தர்களெல்லாம். பஞ்சபாண்டவர்கள் 5 பேரும் இழந்து போன ராஜ்யத்தை பெறுவதற்காக இங்கே வந்து வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. இதனினும் சிறப்பு வேற எங்கும் இல்லாத கொடிக்கவின்னு கொடிமரத்துக்கு 10 பாட்டு பாடிருக்கிறாங்க. அப்பர், சுந்தரர், நாவுக்கரசர், மணிவாசகர், பட்டினத்தார் இவங்கெல்லாம் கூட வந்து இந்த மலையை இந்த கோயிலையும் பாடியிருக்கிறாங்க. ஒரு கால் இங்கே வந்து குளிச்சா போகிறோம், செய்த பாவங்கள் அனைத்தும் போங்கிறதுக்கு ஒரு புண்ணிய சேத்திரம்னு புராணங்களே சொல்லியிருக்கு. சுற்றாத ஊர்தோறும் சுற்ற வேண்டாம் புலவீர்கள், குற்றாலம் என்று ஒரு கார் கூறினால் மறுபிறவி சேற்றில் நடறியானே நமனை. இது அங்குள்ள தேவார பாட்டு போன இன்ட்ரெஸ்ட்லேயே எழுதி போட்டிருப்பாங்கன்னா, அந்த குற்றாலம் புண்ணியத்தலம்ங்கிறதுக்கு இது போல செய்திகள் நிறைய இருக்கு.
ஐயா, நீங்க கவியரசர் கண்ணதாசன் அவர்களோட ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்ததா சொல்றாங்களே, அது என்ன? அது என்ன மாதிரியான ஆன்மீக வாழ்க்கைங்கய்யா?
ஆன்மீகம்னா என்னது தெரியாத காலகட்டத்தில் இருந்தோம். அதுதான் ஒரு ஆச்சரியம். எனக்கு வயசு 20, கண்ணதாசனுக்கு வயசு 45. அந்த காலகட்டத்தில் 12 வயது நான் சென்னைக்கு வருகிற பொழுது, சென்னையிலிருந்து போகும்போது 25 வயசு. போனவர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அப்படியே அங்கே இருந்துட்டேன். அதில் அந்த வாலிப காலம்னு சொல்லுவாங்களா, இளமை காலம், இப்போ சொன்னால் துள்ளல் காலம், உங்கள் மொழியில் சொன்னால் யூத்து காலம், அப்படி தானே சொல்கிறீங்க. அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு இதை மாதிரிலாம் அப்போ கிடையாது. அது ஒரு ரசனையான வாழ்க்கை. ஆன்மீகம், காதல், தத்துவம் எல்லாம் தெரியாத காலத்தில் கவிதை தெரியும், கவிதை நல்லா எழுதுவேன், நல்லா தமிழ் மேலே எனக்கு ஒரு பற்று உண்டு. நல்லா கண்ணதாசனோட வளர்கிற எங்கள் அப்பாவும் கவிஞரும் கொஞ்சம் நெருக்கமானவர்கள். அது மாத்திரமில்லை, காஞ்சி மகாபெரியவர் எங்கள் வீட்டுக்கு 3 முறை வந்திருக்காங்க. எங்கள் அப்பா ஒரு பெரிய ஆன்மீகவாதி, நல்லா தேவாரம் பாடுவாங்க அப்பா, திருப்புகழ் பாடுவாங்க, குற்றால குறவஞ்சி பாடுவாங்க, அபிராமி அந்தாதி பாடுவாங்க. அப்பா செண்பாதேவி மலை மேலே பூஜை பண்ணாங்க. நல்லா பரம்பரையாக நாங்கள் ஒரு ஆன்மீக குடும்பமாக இருக்கிறதுனால குற்றாலம் வர கூட எங்கள் அப்பாவுக்கும் அவருக்கும் கொஞ்சம் ஏற்பட்டனால என்னுடைய தாயார் மறைவுக்கு அப்புறம் நான் சென்னையில் வந்து ஒரு 13 வருஷம் படித்தேன். ஆவச்சி ஸ்கூல். இன்றைக்கி நான் வரும்போது பார்த்தோன்னே கொஞ்சம் கண்ணீர் வந்தது. நான் படித்த பள்ளிக்கூடங்க ஆவச்சி ஸ்கூல்னு. அதனால் அந்த காலகட்டத்தில் இப்போ மாதிரிலாம் நாங்கள் அப்போல்லாம் எங்களுக்கு இந்த காதல்லாம் அப்போ தெரியாது. அப்போ பொம்பளையே பார்க்க முடியாது. பொம்பளையே பார்த்தாலே ஏச்சி விழும், அடி விழும், என்ன அந்த பக்கம் பார்க்க எந்த பக்கம் பார்க்க அப்படிம்பாங்க. அந்த காலகட்டத்தில் சென்னையில் இருந்தோம். அவர் ஒரு மனிதன் அல்ல, மனிதனாக வாழ்ந்த ஒரு கடவுள். நான் அவர் அப்படித்தான் சொல்லுவேன். ஏன்னா 8க்கு மேலே அவர் படித்ததே இல்லை. அவர் உடம்புக்குள்ள 3 தெய்வங்கள் இருந்துச்சு. எங்கள் அம்மா மலையரசி, அவங்க வணங்கக்கூடிய குலதெய்வம் குங்குமக்காளி, குருவாயூர் கண்ணன். இந்த 3 பேரும் தான் கண்ணதாசன் கூட உட்காந்து பாட்டு எழுதுனாங்க. அவர் எழுதலை. காதல் பாட்டு எழுதுனா கண்ணன் வந்து எழுதுவார்னு வச்சுக்கிடுவோமே. தத்துவ பாட்டு எழுதுனா மலையரசி வந்து எழுதுவான். சரிதானா? என்ன தேவையோ காளி கொண்டாந்து கொடுத்துருவான். நல்ல அவன் ஒரு தெய்வ புலவன், தெய்வ கவிஞன். நெடிய தோற்றம், வளர்த்தியாக இருப்பார். கோதுமை கலர் வேஷ்டி, தலைய தலைய ஜிப்பா, எந்த நேரமும் நெத்தியில் குங்குமம். அவர் அவருடைய வேட்டை தூக்கி இப்படி இருக்கும்போது அவர் வருகிற பொழுதெல்லாம் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணங்கிற பாட்டு முணுமுணுத்துக்கிட்டே வருவார். காதல் வந்தால் அத்தான் என்னத்தான் அப்படிங்கிற பாட்டு படிப்பார். நாங்கள் பார்த்த விஷயங்கள் அது. அவர் கூட நான் சேர்கிற பொழுது முத முதல்ல அபூர்வராகங்கள் படம், அந்த படம் அவர் பாட்டு எழுதும்போது அவரோட போய் நாங்கள் சேர்றோம். ரஜினிகாந்துக்கு முதல் படம். அதில் இந்த கேள்வியின் நாயகனை இப்போ அந்த பாட்டும், 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை ராகம், இந்த பாட்டை கம்போசிங் மூலமும் நாங்கள்லாம் இருந்து அதை பார்த்துருக்குறோம். அப்போ அந்த பாட்டுக்கு அர்த்தங்கள் தெரியாது. ஆனால் இப்போ அந்த அர்த்தங்களை நினச்சி பார்க்கும்போது உண்மையிலேயே இறைவனை தமிழுக்குள்ளே கொண்டாந்து வச்சது அவன் தான். எனக்காக நீ எழலாம் இயற்கையில் நடக்கும், எனக்காக உணவு உண்ண எப்படி முடியும்? நமக்கென்று பூமியில் கடமை உண்டு, நமக்காக நம் கையால் செய்வது நன்று. நாளை பொழுது ஒன்று உண்டு, அதை நடத்ததுக்கு ஒருத்தன் உண்டு. எங்கே கோயிலில் போய் பாருங்க. 7 சரங்களுக்குள் எத்தனை ராகம், இனி இதய சரங்களுக்குள் எத்தனை கேள்வி அப்படின்னு அந்த பாட்டு பாடும்போது நாங்கள் உட்காந்தோம். பாலச்சந்திர சார் கலையந்திரா பிக்சர்ஸ் எடுத்த படம். அதிலிருந்து அவரோட பயணித்த காலங்கள் ஒரு 6 ஆண்டு காலம். அவர்கிட்ட வேண்டி கேட்டது, நான் படித்த ஸ்கூலில் வந்து நீங்கள் இலக்கியம் பேசணுமையான்னு. இளைஞர் ராமசாமி பிள்ளை மேல்நிலைப்பள்ளி கவிஞர் 81 வந்து இங்கே இலக்கியம் பேசினார். இயேசு காவியங்கிற நூல் அங்கே தான் வச்சு எழுதினார். மதங்களுக்கு அப்பாற்பட்டு விவிலியத்தை காவியமாக்கின ஒரே கவிஞன் அவர் தான். இஸ்லாமியத்தையும் எழுதினார். அப்போ அந்த மதத்துக்காரங்க அதுக்கு இடம் கொடுக்கல, அது ஒரு காரணம். முத முதல்ல அப்படியே இயேசுகாவியத்தை எழுதும்போது தச்சனுக்கு பிள்ளை என்றும் தாயொருத்தி கன்னி என்றும் இச்சனங்கள் சொன்னாலும் இறைவனது திருக்குமரா அப்படின்னாரு. தச்சனுக்கு பிள்ளை தான், தாய் ஒருத்தி கண்ணு தான், ஆனால் எப்படி இவ பிறந்தா அப்படிங்கிற சொன்னார். தச்சனுக்கு பிள்ளை என்றும் தாயொருத்தி கன்னி என்றும் இச்சனங்கள் சொன்னாலும் இறைவனது திருக்குமரனே அப்படிங்கிற முத முதல்ல அருவியை பார்த்துக்கிட்டு கவிஞர் எழுதின பாட்டு. ஐந்தருவிக்கு மேலே பழத்தோட்டத்தில் உட்காந்து எழுதும்போது ஃபர்ஸ்ட் தான் எழுதினார் கவிஞர். தங்கம் ஒன்று கட்டெடுத்தேன் தட்டையா நல்ல தட்டையானா இங்கடன் முடியும் வரை நான் இருப்பேனா அப்படின்னு அப்பவுமே எழுதினார். கடைசியாக எழுதப்பட்ட நூல் அதுதான். அதுக்கப்புறம் கண்ணே கலைமானங்கிற பாட்டு கடைசியாக எழுதினாங்க. அப்புறம் ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது சீர்காழி கோவிந்தராஜன் லண்டனில் ஒரு கச்சேரி பண்ணாங்க. அதுக்கு முருகனுடைய பாட்டு எழுதினார். முருகன் பாட்டு கடைசியாக எழுதின பாட்டு. அவருடைய பயணித்த காலங்கள், ஆன்மீக காலங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றி போனால் நீங்கள் ஒரு வருஷம் எனக்கு எபிஷேட் பண்ணணும், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.